வணக்கம் மேடம். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
அலங்கு படத்தில் நீங்கள் நடிச்சிருக்கீங்க, படம் எப்படி வந்திருக்கு?
நீங்க தானே சொல்லணும். மக்கள் தான் இப்போ ஃபர்ஸ்ட் ஷோ முடிஞ்சிட்டீங்க. ஆனா ரொம்ப நல்ல பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. ரொம்ப ஹாப்பியா இருக்குங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
மக்கள்லாம் வந்து படத்தை பார்த்துட்டு உங்கள்கிட்ட என்ன கருத்து சொன்னாங்க?
ரொம்ப நல்ல ஒப்பீனியன் சொன்னாங்க. அப்புறம் அந்த கேரக்டர்ல இருந்து இதுதான் என்னோட ரியலான உருவம். இந்த உருவத்தை பார்த்து அந்த கேரக்டர் நீங்க தான் பண்ணீங்களோ அந்த மாதிரி கேட்குறாங்க. நான் அவ்வளவு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க அந்த கேரக்டருக்கு. கேட்கும்போதே அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குங்க.
தமிழ் சினிமாவில் நீங்கள் முதல் முதல் நடித்து அறிமுகமாயிருக்கீங்க. நீங்கள் அதை எப்படி அந்த எக்ஸ்பெக்டேஷனை எப்படி பார்க்குறீங்க?
ஆமா. நான் லைஃப்பில் வாழ்க்கையில் வந்து நிறையா எக்ஸ்பெக்ட் பண்ணவங்க கிடையாதுங்க. எல்லாமே கடவுளாக கொடுத்தது தான். அப்புறம் நம்ம கர்மா அதில் நான் ரொம்ப அப்படியே ரொம்ப அதில் ட்ரஸ்ட் பண்ணியிருக்கோம். சாரிங்க, எனக்கு அவ்வளோ தமிழ் வராதுங்க.
தமிழ் ஆடியன்ஸுக்கு நீங்கள் ஏதாவது சொன்னீங்கன்னா என்ன சொல்லுவீங்க?
நம்ம எல்லா அவசரம் ஒன்று தாங்க. நம்ம ஒரு சில வேலைகளை நம்ம மறந்துடுவோம் அந்த வார்த்தை. ஆனால் அதை எப்போவுமே நம்ம ஞாபகத்தில் வச்சுருங்கன்னா நம்ம லைஃபே பியூட்டிஃபுல்லாக மாறிடுங்க. அப்புறம் தமிழ் ஆடியன்ஸ் எல்லாரையும் வாழ வச்ச நாடுது வந்து நீங்களும் வாழ்றீங்க, நம்ம எல்லாருமே சேர்ந்தே வாழுவோம், நல்ல வாழ்க்கை வாழ்வோம். Thank you. உங்கள் பக்கத்தில் இருக்கிற தியேட்டரில் அலங்கு வந்துட்டாங்க. அப்புறம் அலங்குல காளியம்மாங்கிற ஒருத்தர் இருக்காங்க, நம்ம ஹீரோயின். நான் இருக்கேன். அப்புறம் குணநிதி ஒரு புதுமுக ஒரு ஆக்டராக அவங்கள தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அவ்வளவு டேலண்டான ஒரு ஆக்டருங்க. இதை படத்தோட ஒரு ஸ்ட்ரெங்க்னா அது ஸ்டோரி. அப்புறம் எல்லாருமே இதை பர்ஃபெக்ட் க்ரூ கையில் கிடச்சிட்டுக்குங்க. நீங்கள் பாருங்கள், எல்லாருமே படத்துக்கு வந்து பக்கத்தில் தியேட்டரில் வந்து நிச்சயமாக பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிடுங்க. எஸ்பெஷலி குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக வாங்க. Thank you.
Thanks.
ஒரு அருமையான திரைப்படம் வந்து அன்புமணி அவர்களின் எனது அருமை அக்கா சங்கமித்ரா அவர்கள் ஒரு தயாரிப்பாளராக இந்த படத்தை இயக்கியுள்ளார்கள். இந்த படத்தில் உள்ள அனைவருமே அனைத்து நண்பர்கள் அவங்கவுங்களுக்கு ஏற்றவாறு அந்த படத்தில் நடித்துள்ளார்கள். மிக அருமையாக இருக்கிறது படம். அனைவரும் வந்து குடும்பத்தோடு வந்து கண்டிப்பாக பார்க்கக்கூடிய படம். கண்டிப்பாக எல்லோரும் பார்க்கணும். எல்லோரும் ஆதரவு கொடுங்க. நல்லா இருக்குது படம். நல்ல வெற்றி விழா கொண்டாட வாழ்த்துக்கள்.
நான் அலங்கு படத்துக்கு வந்திருக்கேன். அலங்கு படத்தில் வந்து ஒரு சின்ன கதாபாத்திரம் பண்ணியிருக்கேன். அது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. படமும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இயக்குனர் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் ப்ரொடியூசர் சங்கமித்ரா மேடம் அவங்களுக்கும் நன்றி. படம் எல்லாமே சூப்பராக வந்திருக்குன்றாங்க. நீங்களும் கண்டிப்பாக வந்து பாருங்கள்.
படத்தை நீங்கள் பார்த்துட்டீங்களா தம்பி?
படத்தை பார்த்துட்டேன்.
படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
படம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் நடிச்சிருக்கிறனால சொல்ல, அந்த படத்தில் எல்லா கதாபாத்திரமுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப அருமையாக இருக்குது. ரொம்ப ஒரு புதுசாக பார்க்குறவங்களுக்கு இந்த படம் வந்து ரொம்ப மைண்டை ரிலாக்ஸ் கொடுக்கும்.
ஓகே, நன்றி.
வணக்கம், நான் அஜீஷ். அலங்கு படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்கேன். படம் இப்போ இன்றைக்கி ரிலீஸ் ஆயிருக்கு. எல்லாரும் பயங்கரமாக ரெஸ்பான்ஸ் பயங்கரமாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ இந்த மாதிரி ரெஸ்பான்ஸ் கிடைச்சது எங்களுக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. அண்ட் நீங்களும் எல்லாரும் வந்து படத்தை பாருங்கள். ஏன்னா நாங்கள் நிறைய உழைச்சிருக்கோம் அந்த படத்துக்காக. உங்களுக்கு டெஃபினெட்லி இந்த படம் பிடிக்கும். ப்ளீஸ் எல்லாரும் பாருங்கள், எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
நான் இந்த அலங்கு படத்தோட சிலுவை கைட்டு அந்த கேரக்டர் பண்ணிக்கிறேன். மக்கள் வந்து இந்த படத்தைலாம் பார்த்துட்டு நல்லா சூப்பராக நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த நீங்களும் அந்தமாரி மக்கள் சில பேர் பார்க்காதவங்கன்னா வந்து இந்த படத்தை வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். இதில் பிடிக்காத ஒரு ஒரு சீனுமே உங்களுக்கு அதெல்லாம் அது மாதிரி கிடையாது. எல்லாமே உங்களுக்கு அந்த எல்லாமே சீனுமே உங்களுக்கு பிடிக்கும். அப்புறம் சாங்கு இதில் சாங்குலேருந்து ஃபைட்லேருந்து எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். எல்லாம் ஃபேமிலியோட வந்து பாருங்கள். Thank you.
படத்துல நீங்க வந்து சிலுவை கேரக்டர் நடிச்சிருக்கீங்க. இது காலையில படம் ரிலீஸ் ஆயிருக்கு. படம் பார்த்துட்டு மக்கள்லாம் என்ன சொன்னாங்க உங்களுக்கு?
நான்
உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
நான் இதில் வந்து நான் சின்ன சின்ன டைலாக்னா வந்து நான் சின்ன சின்ன காமெடியும் சரி, நான் வந்து எமோஷனாலும் சரி, எல்லாமே நான் பண்ணது எல்லாமே ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. நான் எப்படி அந்த ஸ்பாட்டில் வந்து நான் அப்படியே நான் நினச்சேன், இதுவும் ஒர்க் அவுட் ஆகலன்னு நான் அப்படி நினச்சேன். ஆனால் இந்த படத்தை நான் இன்றைக்கி பார்க்கும்போது தெரியுது எல்லாமே ஒர்க் அவுட் ஆகிடுது. எல்லாமே நான் பண்ண ஒரு ஒரு சீனுமே எல்லாமே சிரிப்புலேருந்து கண்ணில் துணிலேருந்து எல்லாமே வெளியே வந்தது. அது நான் பார்த்தேன், கண்ணெல்லாம் பார்த்தேன். அது எனக்கு சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்குது ப்ரோ.
ஓகே.
ம்.